எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சனி பகவானை பற்றிய புரிதலும், சனி பகவானை மகிழ்விக்க என்ன செய்யணும், சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மை செய்வார், யாருக்கெல்லாம் துன்பம் தருவார் என்பதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். சனி பயிற்சி இப்பொழுதுதான் ஆகியது. ஆனால் சனி பயிற்சி பலன்கள் என்று எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு இது சிறிது ஏமாற்றமே தரும். இந்த பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மிகவும் நல்ல தகவல்களுடன் கூடிய பதிவு இது. இந்த பதிவினை பார்ப்பதற்கு முன்னால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். சனி பகவானை பார்த்து பயப்படுறவங்க உண்டுங்க. ஆனால் நவகிரகங்களில் சனி பகவானுக்குன்னு தனி சிறப்பே உண்டு. இவரை ஆயுள்காரகன், நீதிமான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ சனி பகவானை தொழில்காரகன் அப்படின்னு கூறுறது உண்டு. சனியை போல கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லைங்கிறது பழமொழிங்க, எல்லாருக்கும் தெரிந்தது தான் இது. சனி பகவானை பற்றி நாம் தவறுதலாக புரிஞ்சுக்கோம். அதனால தான் இந்த பதிவு நீங்கள் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சனி பகவான் வந்து கஷ்டங்களை மட்டும்தான் தருவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. வந்து நவகிரகங்களில் வந்து சனி பயிற்சி ஆகும்போது கஷ்டப்படுறவங்களை தூக்கி விட்டு போகிறவரும் சனி பகவான் தாங்க. தொழில் ரீதியாகவே மனிதர்களோட அனைத்து கர்ம வினைகளும் சனி கிரகத்தில் தாங்க பதிவாக இருக்கும். இவர் கர்ம வினையை நிகழ்த்த உதவி செய்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் தாங்க. சனி பகவானை பற்றி அற்புதமான பலனை எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சோதிட சாஸ்திரத்தை 27 நட்சத்திரம், 12 ராசி, நவகிரகங்கள் இதெல்லாம் கொண்டு தான் இயங்கி வருதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான குணநலன்களும் காரகத்துவம் இருக்குது. இதில் சனி பகவானின் தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா, சனினாலே எல்லாத்துக்கும் பயம் இருக்குது. ஆனால் நம்ம சனி பகவானை பார்த்து பயந்துருக்குறோம். ஆனால் உண்மையிலே சனி பகவான் அவ்வளோ பயமுறுத்தக்கூடியவரான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுன்னே சொல்லுங்க. நம்ம செய்கிற செயலுக்கு தான் அந்த தண்டனை தந்து நம்மை நல்வழிப்படுத்துவாருங்க சனி பகவான். வேகமாக நம்ம வாழ்க்கை சக்கரம் ஓடுது இல்லைங்களா, அதை தடுத்து நிறுத்தி நம்ம எதற்காக இந்த பூமிக்கு வந்தோம், நம்மளுடைய இலக்கு என்ன, கோல் என்ன அப்படின்றத புரிய வைப்பாருங்க. நவகிரகங்க எந்த கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து சனி பகவான் கொண்டுங்க. சனி பகவான் வந்து ஒரு பூமியை சுற்றி வர்றதுக்கே 30 வருடம் ஆகுது. ஒரு லக்னத்திலேருந்து இன்னொரு லக்னத்துக்கு செல்ல அதே காலம் வந்து சனி பகவான் தாங்க எடுத்துக்கிறாரு. ஏழரை சனி, அஷ்டம சனி ஆகியவற்றின் வழியாக வாழ்க்கையினுடைய அனுபவத்தை கொடுக்குறாருங்க. வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்க செய்யறாரு. அதை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறாருங்க. எல்லோருக்கும் ஆனால் ஏழரை சனி கண்டு தான் பயப்படுறாங்க. ஆனால் உண்மையிலேயே என்னென்னா அஷ்டம சனி தாங்க ஒருவருக்கு வந்து அவமானங்களையும் அலைச்சல் திருச்சலையும் தேடி தருங்க.
வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலை வந்து தரவர் தான் இங்கே சனி பகவான். அவர் வந்து எந்த சூழ்நிலையிலையும் ஒரு மனிதனை வந்து கீழே போக செய்ய மாட்டார். அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவில் வந்து சனி பகவானை மகிழ்விக்கிறது எப்படின்றத நான் பிரீத்தி செய்யணும் இல்லைங்களா, அதை பற்றியும் கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் வந்து எப்படி நடந்துக்கிட்டால் துன்பம் அனுபவிப்பாங்கன்னு கொடுத்துருக்கேன், முழுமையாக பாருங்கள். யார் ஒருவர் வந்து தினம் வந்து நமச்சிவாயா ராமஜெயம் அப்படின்னு சொல்லி நாமத்தை உச்சரிச்சிட்டே இருப்பாங்களோ அவங்கள சனி பகவான் வந்து பாதிக்காதுங்க. நாம் வந்து நம்மளுடைய கர்ம வினையிலிருந்தும் பாவ வினையிலிருந்தும் பரிகாரமாக எண்ணத்தை எடுத்துக்கணுன்னா பிரதோஷ வழிபாடு தான். இது வந்து இரண்டாவது முறை. அதை வந்து தவறாமல் செய்கிறவங்களுக்கு சனி வந்து தண்டிப்பதில்லைங்க. சனி எப்பொழுதெல்லாம் கருணையாக தன்னுடைய பார்வையை பார்ப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் வந்து விடாமல் காகத்துக்கு வந்து அன்னம் அழைப்பாங்க இல்லையா, அவங்களையும் பித்ரு கடனை வந்து சரிவர செய்கிறாங்க இல்லையா, அவங்களையும் வந்து கருணையோடு பார்த்துக்குவாருங்க. சனியினுடைய இப்போ வந்து நேசிப்புக்கு ஆளாகிறவங்க யாருன்னா, அனுதினமும் சிவபூஜை செய்கிறவங்களும் ஆச்சாரமாக இருக்கவங்களும் வந்து கண்டிப்பாக அவருங்களை வந்து சனி நேசிப்பாருங்க. சில பேர் வீட்டில் வந்து சுதர்சன இயந்திரம் வச்சு வழிபாடு செய்வாங்க. அது எல்லாராலையும் முடியாது இல்லையா. அந்த மாதிரி சுதர்சன சக்கரம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களையும் சனிக்கு பிடிக்குங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி முடியாதவங்களும் இருப்பாங்க, அது பரவாயில்ல, விட்டு விடலாம். வந்து சனிக்கிழமை வார விரதம் இருக்கிறவங்களையும் சனி பகவானுக்கு பிடித்தமான ஒன்றுங்க. தினமும் எள்ளெண்ணெய் வைத்து நம்ம வந்து துதிக்க முடியாது. இருந்தாலும் வந்து அந்த மாதிரி செய்கிறவங்கள சனி பகவான் வந்து பிடிக்கிறதே இல்லை, நெருங்கிறதே இல்லை. அதுக்கு என்ன செய்யலைன்னா, ஒரு கைப்பிடி சாதம் வச்சுட்டு ஒரு 4 வெள்ளை எள் இருக்கு இல்லைங்களா, கருப்பு எள், அதை பிடிச்சி உருண்டையாக வச்சுறது நல்லதுங்க. காகத்துக்கு வைக்கிறது நல்லதுங்க. சனி பிரீத்திக்கு சின்ன சின்ன தகவல் தானேங்க, சின்ன சின்ன நம்மளால் முடிஞ்சது தானே. நான் பகிர்ந்துக்கும் போது மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்போது எனக்கும் நல்லது தானே. என்னென்னா வலம்புரி சங்கு, அப்புறம் வந்து ஸ்ரீ சக்கரம், சாலக்கிராமம் இவங்களெல்லாம் வச்சு வீட்டில் வந்து பூஜிக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் வந்து சனி பாடப்படுத்துறது இல்லைங்க. எல்லார்கிட்டேயும் ஸ்ரீ சக்கரம் இதெல்லாம் இருக்காது. வலம்புரி சங்கம் இல்லைன்னா அட்லீஸ்ட் சாலக்கிராமம் வச்சு கும்பிடுங்களேன், இது நல்லது தானே. அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சம் அணிந்திருக்கவங்களுக்கு வந்து ருத்ர பிரியர் வந்து சனி பகவானுங்க. அதனால் அவங்கள வந்து அதிகமாக பாடப்படுத்துறது இல்லைங்க. அப்புறம் நாம் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டியது சனி பகவான் பாதிப்புலேருந்து அப்படின்னு பார்த்தோம்னா, என்னென்ன செஞ்சால் நமக்கு துன்பம் வரும் அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கணும் இல்லையா. என்ன பண்ணுவாங்க சில பேர், உலர்த்தாத துணியை வந்து அப்படியே நான் ஸ்மெல்லோட போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களெல்லாம் சனி பகவான் சீக்கிரமாக பிடிச்சிக்குவாருங்க. அதே போல் ஈரம் சொட்ட சொட்ட வீட்டு நல்லா செல்கிறாங்க இல்லையா, எதுவுமே காலெலாம் துடைக்காமல் அவங்களையும் சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
இன்னொன்னையும் தெரிஞ்சுக்கணுங்க, முதல் நாள் உடுத்திய துணியை மறுநாளும் அப்படியே வந்து கசக்காமல் எதுவும் துவைக்காமல் அப்படியே பயன்படுத்துவாங்க. அவங்களையும் சனி பகவானுக்கு பிடிக்காதுங்க. அதாவது சுத்தமாக இருக்கிறவங்கள சனி பகவான் பாதிப்பதில்லை. அதனால சுத்தம் சோறுபடும் இல்லைங்களா, நாம் அதை செய்யலாம் இல்லையா. குளிக்காமல் தினம் சில பேர் குளிக்கவே மாட்டாங்க, ரொம்ப சோம்பேறியாக இருப்பாங்க. அவங்களையெல்லாம் சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. தலை சீவாமல் தலை விரி கோலமாக இருப்பாங்க. அவங்களையெல்லாம் வந்து சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்ற மாட்டாங்க. என்னென்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருள் சூழ்ந்த மாதிரி வச்சுக்குவாங்க. இப்போ கெட்ட கெட்ட வார்த்தையாக, அதாவது மங்களம் இல்லாத வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. அவங்களையெல்லாம் பார்த்தா சனி பகவானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து தன்னோட தீய பார்வையால் கண்டிப்பாக திரும்பி பார்ப்பாருங்க. நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, சுத்தமாக வாசனை திரவியம் இருக்கிற இடத்துல, வாசமாக இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி இல்லாமல் வந்து துர்நாற்றம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தங்குவாங்களா? அதே மாதிரி தங்க மாட்டாங்க இல்லையா. ஆனால் அந்த இடத்துல வந்து சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சில பேர் ரொம்ப பொறாமையாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கள சனி பகவானுக்கு பிடிக்காதுங்க. சில பேர் பணத்தாசை பிடிச்சவங்களா இருப்பாங்க, அவங்களையும் பிடிக்காது. அதே போல் வந்து மற்றவங்களுடைய நிலமெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அவங்களையும் கண்டிப்பாக பிடிக்காது. மற்றவங்களுடைய ஒய்ஃபு, அதாவது மற்றவங்களுடைய மனைவியெல்லாம் நினைக்கிறாங்களே, அவங்கள கண்டிப்பாக வந்து அவமானப்படுத்திடுவாருங்க. அதே போல் வந்து தினம் சுத்தம் செய்ய மாட்டாங்க வீட்டில். சில பேர் அப்படியே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வீட்லேயும் அனுதினமும் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க இல்லையா. சில பேர் வந்து என்ன செஞ்சாலும் அழுவாங்க. அந்த மாதிரி இருக்க வீட்டில் கண்டிப்பாக நிரந்தரமாக இருந்து அவங்களுக்கு மேலே வளர்கிறதுக்கு விட மாட்டாருங்க. சில பேர் வந்து நிறையா பொய் பேசுவாங்க, அவங்களையும் ரொம்ப ரொம்ப சனி பகவானுக்கு பிடிக்கும். அதே போல் சில பெண்கள் வந்து தாய்க்கு அடங்க மாட்டாங்க, தந்தைக்கு அடங்க மாட்டாங்க, பசங்கள்லாம். அந்த மாதிரி இருக்க வீட்டிலெல்லாம் வந்து சனி பகவான் ரொம்ப நேரம் இருந்து அவங்கள தண்டிச்சுட்டு தான் போவாருங்க. தேவையற்ற சாமான்கள்லாம் குமிச்சு வைக்கிறவங்களையும் பிடிப்பாருங்க. அதே போல் உழைப்பை மட்டும் நம்பிக்கையோடு இருக்காங்களே, உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு அவங்களுக்கெல்லாம் உற்சாகம் தந்து காத்திடுவாருங்க சனி பகவான். முதியோர்களுக்கும் அதே போல் வந்து கால் கையெல்லாம் ஊனமாக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் முன்னின்று உதவுறாங்க இல்லையா சில பேர், அவங்கள கண்டிப்பாக மேலே வந்து தூக்கி விடாமல் இருக்க மாட்டாருங்க சனி பகவான். அதனால் என்ன பிரீத்தின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு அதை மட்டுமே நம்பி கடமையை செஞ்சுட்டே வாருங்க. நம்ம விட வசதியில் கம்மியாக இருக்கவங்க, உடல் ஊனமாக இருக்கவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே வாங்குங்க உங்களால் முடிந்த உதவியை. முக்கியமாக பலனை எதிர்பார்த்து எதுவுமே செய்யாதீங்க.
சனி பகவானை பிரீத்தி செய்யணுன்னா என்னங்க, சிவபுராணம் பஞ்சாட்சரம் படிக்கணும். அதே போல் சுதர்சன மூல மந்திரம், சுதர்சன அஷ்டகம் போன்றவற்றை வந்து படித்துட்டே இருக்கணும். படிக்க முடியாதவங்க தெரியாதவங்க ஒலி நாடகங்களை கேட்கலாம். அது வந்து சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல் பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுவும் சிறந்த பலன் கொடுக்கும். விநாயகர் பெருமானை வந்து விடாமல் வழிபடுறது, ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகள்லேருந்து துளசி மாலை சேர்த்து வடை மாலை சேர்த்து கும்பிட்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை தரும். அஷ்டம சனி தோசை நிவர்த்தி கூட தருங்க. இதே போல் வந்து துளசி மாலை ஆஞ்சநேயருக்கால அணிவித்துட்டு அவரை வந்து அர்ச்சனை செஞ்சு 27 முறை வலம் வந்து வாருங்களேன், உங்களுக்கு நல்லதே நடக்கும். சனீஸ்வர தீபம் ஏற்றுறதுன்னு சொல்லி சித்தர்கள் கூறுவாங்க. இதை சனீஸ்வர தீபம்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, முக்கூட்டு எண்ணெய்ங்க, நல்லெண்ணெய், நெய், இழுப்பு எண்ணெய்னால வந்து அந்த மூணையும் கலந்துட்டு ஒரு இழுப்ப சட்டியில் வந்து வெள்ளை அல்லது கருப்பு இல்லை சிவப்பு திரியை போட்டு ஏற்றுங்க. அது வந்து உங்களுக்கு ஏற்றி வர வேண்டும். அது வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது வந்து சனீஸ்வர தீபம்னு சொல்லுவாங்க. இது சித்தர்கள் கூறிய. சனி பகவான் பிரீத்தியில் மிக உயர்ந்தது வந்து அன்னதானம் தாங்க. தானம் தான் சிறந்ததுங்க. முடவர்களுக்கு வந்து தானமாக அன்னத்தையும் அல்லது வஸ்திரங்களையும் அளித்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா வந்து லைக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நம்ம வந்து சனி பயிற்சி பலன்கள் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.